ஓம் நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் aanmegam jothidam. நான் உங்கள் ராம.விஜயகுமார் ஐயர். sanipeyarchi 2023க்கான பலன்களை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி kanni rasi. கன்னி லக்ன கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இயற்கை காலபுருஷ தத்துவத்துக்கு 6ஆம் வீடாக வரக்கூடியது இந்த kanni rasi. இந்த ராசியின் அதிபதி புதன் பகவான். அதே புதன் பகவான் இங்கே ஆட்சி பலத்தோடு சேர்ந்து உச்ச பலமும் அடைகிறார். இந்த கன்னி ராசியில் இது ஒரு மிக சிறப்பு. ஏன்னா அந்த ராசிநாதனே வந்து அந்த இடத்துல உச்ச பலம் பெறது வந்து இந்த ஒரு ராசியில் மட்டும்தான் இருக்கும். இந்த ராசியில் நீச்ச பலம் பெறக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தோம்னா சுக்கிரன். சுக்கிரன் பலமாக இருக்கக்கூடிய இடத்துல புதன் நீச்ச பலம் அடைஞ்சிடும். அதே போல் புதன் பலமாக இருக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் வந்து பலம் குறைஞ்சி காணப்படும். எப்படி சூரியன் சனி வந்து அந்த பலமாக இருக்கிற சனி பலமாக இருக்கிற சூரியன் பலம் குறைஞ்சிருக்கும், அதே மாதிரி புதனும் சுக்கிரனும் ஒரு கிரகம் பலமாக இருக்கிற இடத்துல அந்த இன்னொரு கிரகம் வந்து பலம் குறைஞ்சி காணப்படும். இந்த கன்னி ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் பாவத்திற்கும் ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். கடந்த 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த சனி வந்து 5ஆம் இடத்துல உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோடு அமர்ந்து உங்களுக்கான பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். 5ஆம் இடம் புத்திஸ்தானம் இல்லையா? ஸோ நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய ஆசை அபிலாஷைகள் எல்லாம் வந்து இந்த 5ஆம் இடம். குழந்தை பாவத்தை சொல்லக்கூடியது, புத்திர பாவத்தை. ஸோ இந்த 5ஆம் பாவம் அதில் வந்து சனி பகவான் ஆட்சி பலத்தோடு வந்து கடந்த காலங்களில் நிறைய கன்னி லக்ன கன்னிராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மனதளவில் பெரும் குழப்பத்தில் இருந்தாங்க. அதாவது இந்த 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது அந்த புத்தி இயக்கம்ன்றது வந்து நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு மீறி செயல்பட ஆரம்பிச்சிடும். அடுத்தவர்கள் நம்முடைய சிந்தனையை வந்து ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்தவர்களோட சொல்லு கட்டுப்படுறது, அடுத்தவங்களுடைய வழிகாட்டுதல் அப்படி நடக்கிறது, இந்த மாதிரி நம்முடைய சிந்தனை, நம்மளுடைய அந்த எண்ண ஓட்டங்கள் வந்து நம் சொல்லுக்கு கட்டுப்படாத அளவுக்கு அது செயல்பட ஆரம்பிச்சிடும்.
மற்றவர்கள் நம்மளுடைய சிந்தனையை ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் 5ல் சனி வரும்போது நடக்கக்கூடிய பொதுவான பலன்கள். இது கன்னிக்கு வந்து இயற்கையாகவே இது அமைஞ்ச விஷயம். ஆகையினால இந்த கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மனதளவில் பெரிய குழப்பத்தில் இருந்தாங்க. ஸோ எதை சார்ந்து இந்த குழப்பங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அவர் 6ஆம் இடத்து அதிபதினு வர சொல்கிறதுனால உங்களுடைய ஒர்க்கு சார்ந்த சேவை சார்ந்த விஷயங்களில் ஒரு சில மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். அதே போல் கடன்கள், நோய், உங்களுடைய எதிரி, ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி இந்த 6ஆம் பாவம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மன சஞ்சலம், மன சோர்வு, மனக்குழப்பம் இதெல்லாமே கடந்த வருஷத்தில் இருந்ததுன்னு தான் உண்மையான விஷயம். ஒரு சிலருக்கு வந்து வேலை மீது ஐயப்பாடு, உத்தியோகத்தில் வந்து ஒரு நிலை இல்லாத ஒரு தன்மை. ஸோ இந்த 6ஆம் இடம் சார்ந்த நிறைய குழப்பங்கள்லாம் கடந்த வருஷங்களில் இருந்தது. இப்போ அந்த சனி பகவான் 5லிருந்து விலகி 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகியிருக்கார். ஸோ எல்லாரும் வந்து நிறைய குழப்பத்தோட இந்த சனி பயிற்சி எப்போ நடக்குது, எப்போ நடக்குது, நடந்துருச்சா, நடக்க போதா, இல்லை இனிமேட்டு தான் நடக்குமா அப்படி நிறைய குழப்பத்தோடு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல முன் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நிறைய பேர் வந்து டிசம்பர் வரக்கூடிய 2020 டிசம்பரில் தான் சனி பயிற்சி நடக்க போகுதுன்னு ஒரு சிலர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் ஜனவரிலே முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு சாரார் இருக்காங்க. ஆனால் இப்போ மார்ச் மாதம் 29 நடைபெற்ற சனி பயிற்சி தான் உண்மையான சனி பயிற்சி. அதுதான் சனி பகவான் மகரத்திலிருந்து விலகி கும்பத்துக்கு பயிற்சி ஆகியிருக்கிறார். ஸோ இந்த சனி பயிற்சி 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான், 6ஆம் இடத்துக்கு இயற்கையான அசுபஸ்தானம், சனியும் இயற்கை அசுபர். ஸோ ஒரு அசுபஸ்தானத்தில் ஒரு அசுப கிரகம் வந்து அமர்ந்து ஆட்சி அமரும் போது அந்த இடம் ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய விஷயமாக மாறுன்றதுல எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. ஒரு சொல்வடை கூட உண்டு, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இது கண்டிப்பாக இந்த kanni rasi இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பொருந்தும். எப்படி அந்த ராஜயோகம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 6ஆம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் பாவத்தை பார்வை செய்கிறார். உங்கள் ராசிக்கு 3ஆம் பாவத்தை பார்வை செய்கிறார். ஸோ 3, 8, 12 இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சனியோட கட்டுப்பாட்டுக்குள்ள இயங்க போகுது. அப்போது 8ன்றது எதிர்பாராமல் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அங்கே நல்லதும் இருக்கும் கெடுதலும் இருக்கும். உங்களுடைய ஆயுள் பாவம். அதே போல் 12ஆம் இடம் வந்து விரயம். நீங்கள் தனிமைப்படுத்தக்கூடிய, உங்களை தனிமைப்படுத்தக்கூடிய விஷயம் எல்லாமே 12 தான். 3 நெருங்கிய நட்பு வட்டம், இளைய சகோதரம், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த 3ன்றது வந்து உங்களுடைய முயற்சி, குறிப்பாக மாமனார். ஸோ இந்த 3 பாவங்கள் 3, 8, 12ன்னு சொல்லக்கூடிய இந்த 3 பாவங்கள் சனியோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இயங்க போகுது. அதே போல் அந்த 6ஆம் இடம் முழு கட்டுப்பாடு, சனியோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே செயல்பட போகுது. 6 நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயம், நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயம், நீங்கள் பார்க்கக்கூடிய பணி உத்தியோகத்தின் சொல்லக்கூடிய விஷயம், உங்களுடைய சர்வீஸ், இதெல்லாம் வந்து 6வது வீடு தான். ஸோ இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது இப்போ சனி பயிற்சி நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வேலை இல்லாமல் இருக்கிறவர்கள் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வேலை உத்தியோகம் கிடைக்கும். நல்ல உத்தியோகத்தில் மாற்றங்கள் இருக்கும். உத்தியோகத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்ததுன்னா அந்த தொந்தரவுகள்லாம் கண்டிப்பாக குறையும். உத்தியோகத்தில் உங்களுடைய செயல்பாடுக்கு ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக இந்த சனி பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னு சொல்கிறோன்னா, இந்த 6ஆம் இடத்துல சனி வரும்போது சனியோட அந்த 6வது வீடுன்றது கும்பராசின்றது சனியோட மூலத்திரிகோண வீடு. சனி மிக சுதந்திரமாக செயல்படக்கூடிய விஷயம். கண்டிப்பாக உங்களுடைய உத்தியோகத்தில் பணியில் மற்றவர்களோட குறுக்கீடு இல்லாமல் நீங்கள் சுதந்திரமாக செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த சனி பயிற்சி காலம். ஏன்னா இந்த சனி பயிற்சி முடிஞ்ச அடுத்த ஒரு 20 நாள் ஏப்ரல் 22, 23 டைம்லாம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆக போகிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து அமர போகிறார். அஷ்டம குருவாக மாறப்போகிறார். ஸோ அந்த அஷ்டம குருவை சனி ஒரு வருஷம் கட்டுப்பாட்டில் வச்சுக்க போகிறார். அந்த 8ல் குரு ஒரு வருஷம் இருக்கிற காலம் முழுக்க சனியோட கட்டுப்பாட்டில் தான் எங்கே போகுது. கண்டிப்பாக உத்தியோகத்தில் ஒரு பெரிய மாற்றம், அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது. கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் நன்மையாக இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக சனினால் ஒரு மிகப்பெரிய நன்மை அடையக்கூடிய காலகட்டமாக தான் இந்த சனி பயிற்சி காலம் இருக்கலாம். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த கேஸ்லாம் வந்து உங்களுக்கு நன்மையாக முடியும். எதிரிகள் அடங்கி கண்டிப்பாக உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய காலம்லாம் வரப்போகுது. அதனால் இந்த சனி பயிற்சி கண்டு கண்டிப்பாக kanni rasi என்பது பயப்பட வேண்டாம். கடந்த 3 வருஷமாக நீங்கள் பட்ட அவஸ்தையெல்லாம் இந்த சனி பயிற்சி காலம் மிக பொற்காலமாக அமையக்கூடியது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. அக்டோபரில் ராகு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல நம்ம 8ல் இருக்க ராகு 7க்கு வரப்போகுது. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். ஸோ மிகப்பெரிய தெளிவு அடையக்கூடிய காலகட்டம் இந்த காலம்னு சொல்லலாம். ஆக இந்த வருஷமே 2023 பார்த்தீங்கன்னா 3 கிரக பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூணுமே இருக்குது. இது மூணுமே வந்து உங்களுக்கு சாதகமான நிலையில் தான் இருக்குது இல்லையா? அதனால் இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக kanni rasi கன்னி லக்ன நண்பர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு ஏற்றமான ஒரு முன்னேற்றமான பலனை கொடுக்குன்றது எந்த வித ஐயப்பாடும் இல்லை.
சனி பகவான் 8ஆம் இடம், 12ஆம் இடம், 3ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போது இந்த 3 இடத்தை சனி பார்வை செய்யும்போது 3ஆம் இடம்ன்றது வந்து, ஏன்னா சனி நான் முதல்ல சொல்லியிருக்கேன், சனி வந்து ஒரு ஆர்குமெண்ட் பர்சன். சனி எப்பவுமே வாதம் செய்யக்கூடியது. ஸோ அந்த சனி பகவான் 3ஆம் இடத்தை பார்வை செய்யும்போது உங்களுடைய நெருங்கிய நண்பர்களோடு பழகும்போது கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க, இது ரொம்ப முக்கியம். அதே போல் 3ன்றது உங்களுடைய மாமனார், உங்களுடைய இளைய சகோதரம், உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய முயற்சி, இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வாக்குவாதம் இருக்கக்கூடாது, வேகமான செயல்பாடு இருக்கக்கூடாது. வேகம்ன்றது முறையற்ற வேகம், அதாவது கண்மூடித்தனமான வேகம் இருக்கக்கூடாது கண்டிப்பாக. ஸோ உங்கள் முயற்சி எல்லாமே கடந்த காலத்தை விட இந்த காலம் வெகு சிறப்பாக ஒரு நன்மையை தரக்கூடிய காலமாக தான் இருக்கிறனால உங்கள் செயல்பாடில் கொஞ்சம் கவனமாக இருந்து ரொம்ப அவசரப்பட்டு எந்த விஷயம் செய்யாமல் நிதானமாக செயல்படுங்க. நிச்சயமாக இந்த சனி பயிற்சி உங்கள் முயற்சிக்கான அனைத்து நல்ல பலன்களையும் கண்டிப்பாக கொடுக்குன்றதான் உண்மையான விஷயம். சரியான விஷயத்தை தேர்ந்தெடுத்து சரியான விஷயத்தில் பயணிங்க, இதுதான் விஷயம். அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு சொல்கிறேன். அது பண்ணவும் கூடாது. kanni rasi அணிலங்கள்லாம் வந்து பெருசாக வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டு, இன்சூரன்ஸு, பாலிசி இதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யும். ஏன்னா அது 8ஆம் இடம் வந்து இயற்கையான மேஷராசி வர்றதுனால உங்களுக்கு அதெல்லாம் வந்து சரியான பலனை கொடுக்காது. ஸோ 8ஆம் பாவம் ஆயுள் பாவம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த ஆயுள் பாவம்னும் போது உங்களுக்கான ஆயுள் மீது இருந்த சந்தேகம், குழப்பம்லாம் கண்டிப்பாக தீர்ந்து உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். நிச்சயமாக நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிக்க போகிறீங்க. எதிர்பாராத நன்மைகள் உண்டு சனி பகவானால். சனி பகவான் அந்த 8ஆம் இடத்தை பார்ப்பதனால இதுவரைக்கும் தீராத நோயினால் அவதிப்பட்டவங்க எல்லாமே அந்த நோய் நொடியிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலமாக தான் இந்த சனி பயிற்சிக்கு. சனி பகவானோட பார்வையும் அந்த இடத்துல நல்ல விதமாக தான் பதியும்னு சொல்லலாம். அதனால் அதே நேரத்தில் மருத்துவத்திலையும் அவசரப்படாத ஒரு நல்ல மருத்துவமாக தேர்ந்தெடுத்து நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கணும். அந்த சிகிச்சையில் அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருங்க. விரயம் செலவு செய்யறதுலையும் அவசரம் காட்டக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். செலவு செய்யறதுல அதாவது ஒரு விரயம், ஒரு பொருளை வாங்குறீங்க, அந்த பொருள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவசியமா அப்படின்றத யோசித்து பார்த்து அந்த செலவினங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வீண் விரயமாகாமல் தவிர்க்கும். இது பொதுவான விஷயமா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான், ஏன்னா சனி வந்து ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய விஷயம் நம்மளை அவசரப்படுத்தும். ஒரு இடத்துக்கு வரும்போது அந்த இடம் சார்ந்த விஷயத்தில் அது பார்க்குற அந்த ஸ்தானங்கள், அது சனியோட பார்வைப்படக்கூடிய ஸ்தானங்கள்லாம் வந்து முதல்ல வேகமாக இயங்க ஆரம்பிச்சிடும், அவசரப்படுத்தும். அதனால் அந்தந்த அது சனியோட பார்வைப்படக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக அவசரம் இல்லாமல் நிதானமாக செயல்படணும். இதுதான் சனி. ஒரு கிரகம் சனி பயிற்சி ஆகும்போது அது பார்க்கக்கூடிய ஸ்தானங்களுக்கான பொதுவான பலன்கள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியுடைய தன்மை எப்படி இருக்குது, சனி பகவான் எந்த அளவுக்கு பலமாக இருக்கார், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளான அது அந்த சனி பகவானுக்கு நட்பு தசையா இல்லை பகை தசையான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் ஒரு தீர்வான முடிவுக்கு வர முடியும். அது உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்போவுமே பலன்கள்ன்றது, இந்த பெயர்ச்சி பலன்கள்ன்றது வந்து பொதுவானது தான். ஸோ 60 to 70% தான் இது உங்களுக்கு வந்து ஆப்டாக பொருந்தும். ஆக இந்த 3, 12, 8ன்னு சொல்லக்கூடிய இந்த 3 ஸ்தானங்களுக்கு சனி பகவான் வந்து அமர்ந்து பார்வை செய்யறதுனால இந்த 3 விஷயத்தில் நீங்கள் அவசரம் காட்டாமல் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக உணவு விஷயத்தில் அவசரம் காட்டாதீங்க. சாப்பிடும்போது அவசரமாக சாப்பிடாதீங்க. வேகமாக சாப்பிட்டீங்கன்னா அதனால் சில பிரச்சனைகள் டக்குன்னு அந்த நிமிஷத்துக்கு ஒரு சங்கடத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால் நிதானமாக செயல்படுங்க. கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய பயிற்சியாக தான் கன்னி லக்ன kanni rasi அன்பர்கள்லாம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த kanni rasi மாணவர்களாக இருக்காங்க இல்லையா, இப்போது நடக்கக்கூடிய போட்டித் தேர்வுலாம் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய காலமாக இருக்குது. இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த 3 வருஷம் இங்கே சனி இப்போ இங்கே தான் இருக்க போகிறார், 6ல் தான் இருக்க போகிறார். கண்டிப்பாக இந்த 3 வருஷத்தில் நீங்கள் எழுதக்கூடிய இந்த போட்டித் தேர்வு எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அதில் வெற்றி பெற போகிறீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய காலமாக இருக்குது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கடந்த காலங்களில் தொய்வாக இருந்த மாணவர்கள் எல்லாமே சுறுசுறுப்பாக ரொம்ப சிறப்பாக படிப்பில் வந்து சிறப்பாக செயல்படிய காலகட்டம்னு சொல்லலாம். ஸோ ஆண் பெண் kanni rasi அவர்கள் இருவருமே வந்து நிதானமாக இருக்க சனி பயிற்சி மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய காலமாக இருக்குது. இந்த kanni ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. உத்திரம், அஸ்தம், சித்திரை. உத்திரம் வந்து 2, 3, 4ன்னு சொல்லக்கூடிய பாதங்களும், அஸ்தம் 4 பாதங்களும் இருக்குது. சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது வந்து 2 பாதம், 1, 2 பாதம் மட்டும் இருக்குது. மீதி 3, 4 வந்து துலாத்தில் வந்துடும். இதில் உத்தர நட்சத்திரம் சிம்மராசியில் முதல் பாதத்தோட இருக்கும். மீதி 3 பாதங்கள் வந்து கன்னியில் வந்துடும். இந்த சனி பயிற்சியில் உத்தர நட்சத்திர நண்பர்கள்லாம் யாரெல்லாம் கன்னி உத்தரமாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இந்த சனி பயிற்சி காலத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து ரொம்ப அவசியமான விஷயம். ஸோ யாரெல்லாம் kanni rasi உத்தர நட்சத்திரமோ அவங்க குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலையில் இருக்கீங்க. ஏன்னா சனி பயிற்சி இந்த கணவன் மனைவி உறவுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு சில பாதகத்தை செய்யறதுக்கான விஷயங்களாக இருக்கும். கன்னி உத்தரம் வந்து கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில் நிதானமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை எந்தவித தொந்தரவும் இல்லாமல் அமைதியாக சுமூகமாக நடக்கக்கூடிய காலம்லாம் இருக்கும்னு சொல்லலாம். கன்னி அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம். ஸோ இந்த கன்னி அஸ்தம் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் அடையக்கூடிய காலமாக இருக்குது இந்த கன்னி அஸ்தத்தை சார்ந்தவர்களுக்கு. கன்னி அஸ்தம் யாரெல்லாம் தொழிலில் ஈடுபட்டிருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடிய தொழிலாக அமையுன்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. உத்தியோகத்துலேயும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றம் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. நல்ல ப்ரமோஷனோ சம்பள உயர்வோ இந்த மாதிரி நிறைய ப்ரமோஷனோட கூடிய டிரான்ஸ்ஃபரோ இதெல்லாம் நிறைய நடக்கும். எல்லாமே நன்மையான விஷயம்தான். ஸோ கன்னி அஸ்தத்துக்கு இந்த சனி பயிற்சி ஒரு மிகப்பெரிய லாபத்தையும் நன்மையும் தரக்கூடிய காலமாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தா கன்னி சித்திரை. சித்திரை ரெண்டு பாதி கன்னியில் இருக்கும், பாதி வந்து துலாத்தில் இருக்கும். 1, 2 மட்டும் கன்னி ராசியில், 3, 4 பாதங்கள் சித்திரை வந்து துலாத்தில் அமையும். ஸோ இந்த கன்னி சித்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கடந்த காலங்களில் அவங்க எடுத்த எந்த முயற்சியுமே வந்து பெருசாக பலிதமாகலை. அது உத்தியோகமாக இருக்கட்டும், வேலை தேடுறதுலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், எதுலேயுமே வந்து அவங்களுக்கு சரியான பலன் இல்லை. ஸோ இந்த சனி பயிற்சி அவங்களோட முயற்சிகள் அனைத்துக்குமே மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய காலம்னு சொல்லலாம். அதற்கான தருணம் இந்த சனி பகவான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். இருந்தாலும் இது வந்து இந்த குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்படுன்றது தான் உண்மையான விஷயம். அந்த குரு ராகு கேது பயிற்சிலாம் கொஞ்சம் நகரணும். குரு பகவான் 7 இருந்து 8க்கு வரணும். ராகு கேது விலகி கேது பகவான் ராசிக்கும் ராகு 7ஆம் இடத்துக்கு வரும்போது இந்த கன்னி சித்திரை அன்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பிற்பாதிக்கு பிறகு ஒரு நல்ல ஏற்றமான காலம்னு சொல்லலாம். ஸோ பொதுவாகவே இந்த kanni rasi கன்னி லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய கடந்த கால முயற்சியை விட இந்த சனி பெயர்ச்சி நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சியும் ஒரு மிகப்பெரிய ஏற்ற முன்னேற்றம் தரக்கூடிய நேரமாக இருக்குன்னு சொல்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இதில் நீங்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்கார். 5க்கும் 6க்குடைய கிரகம் அவர் 6ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு வந்து அமர்ந்திருக்கிறதுனால பரிகாரமாக சில விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் சில பலன்களை கூடுதலாக நீங்கள் பெறலான்றது உண்மை. அம்பாள் வழிபாடு குறிப்பாக சொல்லணும்னா அபிராமி அந்தாதி படிச்சுக்கிட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் நரசிம்மர் வழிபாடு, நரசிம்மர் ஸ்லோகம் சொல்லலாம். பக்கத்தில் பெருமாள் கோவிலில் சக்கரத்தாழ்வார் பின்புறம் நரசிம்மர் யோக நரசிம்மராக இருக்கும். அந்த நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். இல்லை எங்கேயாவது தனியாக நரசிம்மர் கோவில் இருந்தால் அந்த நரசிம்மரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். விழுப்புரம் பக்கத்தில் ஒரு 3 கோவில் இருக்குது.
பூவரசங்குப்பம், பரிக்கல், அபிஷேக பாக்கம் சொல்லக்கூடிய இந்த 3 ஸ்தலங்கள் வந்து ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கும். அந்த நரசிம்மரை வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஸோ நரசிம்மர் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, அபிராமி அந்தாதி படிச்சுட்டு வர்றது, இதெல்லாம் வந்து இந்த சனி பயிற்சி காலத்தில் உங்களுக்கு ஒரு நிதானத்தையும் ஒரு ஏற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கின்றது எந்த வித ஐயமும் இல்லை. ஸோ இந்த சனி பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும்னு வேண்டி மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தை சந்திக்கிறேன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ பதிவு அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்க பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.